அனைவருக்கும் வணக்கம்.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருப்பாங்க, ட்ராவல் பண்ணுறதுக்கே அவங்கெல்லாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இயற்கையான தீர்வுகள் ஏதாவது இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிறுநீர் வந்து அடிக்கடி வெளியேறுது அப்படின்னா இது ரெண்டு காரணத்தினால இருக்கலாம். ஒன்று வந்து சுகர் அதிகமாக இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். இல்லைன்னா யூரின் இன்ஃபெக்ஷன், யூடிஐன்னு சொல்லுவாங்க, யூரின் ட்ராக்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், யூரின் அடிக்கடி வெளியேகும். இது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா யூரின் போகிறப்போ ஒரு எரிச்சல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா மிக்குரேஷன் சொல்லுவாங்க. இந்த மிக்குரேஷனால் யூரின் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். இது ஒரு தனிப்பட்ட பிரிவு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து யூரின் போகிறதுங்கிறது. இந்த கண்டிஷனுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று ப்ராஸ்டேட் கிளான்ஸ்னு சொல்லுவாங்க. சிறுநீர் சேகரிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு பை இருக்கும், மூத்திர பைன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராஸ்டேட் கிளான்ஸ் வந்து அதிலிருந்து வரக்கூடிய சிக்னலால் தான் நமக்கு யூரின் வந்து வெளியில் போகுது. இந்த கிளான்ஸ் வந்து ப்ராஸ்டேட் கிளான்ஸ் வரக்கூடிய ப்ராப்ளத்தினாலையும் யூரின் பிளாடரில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க, சுருங்கி விரிகிற தன்மை, இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா யூரின் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தும்முனாலே யூரின் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வீட்டு மருத்துவத்தை விட மருத்துவரை அணுகி மருந்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்லது. யூரின் ட்ராக்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் அல்லது மிக்குரேஷன், யூரின் எரிச்சலோடு வரக்கூடியது, இதுகளுக்கு வந்து நம்ம வீட்டு வைத்தியத்துக்கு சிறுநெரிஞ்சில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறுநெரிஞ்சிலில் குடிநீர்னு இருக்குது, நெரிஞ்சில் குடிநீர். இது சாப்பிட்டு வந்தோம்னா யூரின் ட்ராக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா கேக்கு வந்து வீட்லேயே நம்ம செய்கிறதுனா கொஞ்சம் பார்லி அரிசி கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தால் கம்மியாகும். கடைகளில் வந்து நாட்டு மருந்து கடையில் ஸ்கூல் விதைன்னு கிடைக்கும். அதுவும் பனங்கள் கண்டும் ரெண்டையும் வந்து ஊற வச்சு சாப்பிட்ணும். ரெண்டு சமமான அளவு எடுத்து நைட்டில் வந்து பழைய சோறு தண்ணி இல்லைன்னா இளநி தண்ணியில் ரெண்டையும் எடுத்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை வந்து காலையில் எழுந்திரிச்சு பல் விளக்குனதுக்கப்புறம் வெறும் வயித்துல சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மீண்டும் அதே மாதிரியே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது நைட்டில் சாப்பிடணும். அப்படி ஒரு 3 நாளைக்கு 6 வேளைக்கு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா யூரின் ட்ராக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் உடனடியாக சரியாயிரும். நாட்டு மருந்து கடையில் நெரிஞ்சல் குடிநீர்னு சொன்னேன். இது வந்து கஷாயமாகவும் இருக்கும், இல்லை அப்படின்னா வந்து பொடியாக இருக்கும். அது நம்ம வீட்டில் 2 டம்ளர் தண்ணிக்கு 1 ஸ்பூன் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி கஷாயமாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீர்முள்ளி குடிநீர்னு கிடைக்கும். இந்த நீர்முள்ளி குடிநீர் யூரின் எரிச்சலுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேல்சினில் சோவிஜன் ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனியில் கேல்சினில்னு ஒரு மருந்து போடுறாங்க, ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இது வந்து கிட்னி ஸ்டோன் இருந்தால் கூட அதை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குது. யூரின் ட்ராக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. கிட்னி சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்கும் இந்த மருந்துகள் நல்லாயிருக்கும். கூட இந்த சுகர்னால் வந்து உங்களுக்கு ஒரு வேளை வந்து யூரின் வந்து அடிக்கடி போகுதுன்னா இதுக்கு அப்ரக செந்தூரம் அப்படின்ட்டு கடைகளில், நாட்டு மருந்து கடையில் இருக்கும். நான் சொல்கிற எல்லா மருந்துமே வந்து தயவு செஞ்சு ஒரு மருத்துவர் அணுகி ஒரு ஆலோசனை பெற்று இது எதனால் ஆராய்ந்து செயல்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய வேண்டுகோள். இதை செஞ்சிங்கன்னா எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கங்கிறது அதை பொறுத்து அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் கேளுங்க, கேட்டு ஒரு மருத்துவரை அணுகி நீங்கள் ஒரு தெளிவு பெற்று மருந்து வாங்கிக்கலாம். நன்றி.